ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் ரீதா கூட்டிட்டு செக்கப் போயிட்டு வருவாங்க PHக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, மாசம் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில தான் செக்கப்புக்கே கூப்பிடுவாங்க. ஸோ நேற்று செக்கப்லாம் முடிச்ச வாட்டி சொன்னாங்க ரீத்தாக்கு வந்து Blood கம்மியா இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஊசி போடணும், அதுவும் ட்ரிப்ஸ்ல கலந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ Blood உங்களுக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும். இப்போ நீங்க இந்த ஊசியை போட்டால் தான் கரெக்டா இருக்கும். ஸோ டிலே பண்ணா கொஞ்சம் கஷ்டம். ஸோ இப்போ போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோஸ் போட்டுட்டாங்க. மொத்தம் 4 டோஸ் ஆங்க, இன்னும் 3 டோஸ் கண்டினியூ ஆகுது. ஸோ ஒன் டே விட்டு ஒன் டே வர சொல்லியிருக்காங்க. நேற்று போனோம் அல்லவா, ஸோ இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு மறுபடியும் போகணும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4 ஊசி போட வேண்டியிருக்குங்க. ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில இப்படி இல்லவே இல்லைங்க, ரெண்டாவதா இப்படி கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஓகே ரெடி பண்ண என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரத்தம் ஊறுறதுக்கு என்ன சாப்பிட்டா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. என்னதான் ஊசியை போட்டாலும் நம்ம சாப்பிடுறதுல தான் ஹெல்த்தே இருக்கு. ஸோ என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா கர்ப்பிணி பெண்களுமே தெரிஞ்சுப்பாங்க, நாங்களும் தெரிஞ்சுப்போங்க. ஓகே ரைட்டுங்க, எப்பவும் போல வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரெஸ்ட் எடு ரீதா அப்படின்னு தாங்க சொன்ன நேத்து. இல்ல இல்ல ப்ரௌனி ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, முடிச்சிட்டு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா செஞ்சு எடுத்துட்டு இருக்காங்க. ஓகே ரைட்டுங்க, ப்ரௌனி பால்ஸோ ப்ரௌனிஸோ இல்ல ஃப்ரெஷ் கிரீம் கேக்ஸோ எது தேவைப்பட்டாலும் நீங்க எப்பவுமே எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பாய்.